பிள்ளையாரப்பா, உழைக்கிற வர்க்கமெல்லாம் நல்லா இருக்கணும். என்னப்பா வேலை தேடுறியா?
ஆமாம் சார்.
என்ன படிச்சிருக்க?
எம்பிஏ படிச்சிருக்கேன் சார்.
சம்பாதிக்கிறதுக்கு படிப்பு முக்கியம் இல்லை.
படிக்காத மேதடா.
நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை,
பாரதியார், பாரதிதாசன், அகந்த தோளா, கட்டபொம்மனா, ஆஞ்சநேயர் சார்,
அகன்ற தோல், திரண்ட மார்பு, பலம் கொண்ட புஜம், விடாமுயற்சி, இதெல்லாம் வேணும். பள்ளிக்கூடம் பக்கமே நான் தலையை வச்சு படுத்ததில்லை. ஆனா டெய்லி பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
எப்படின்னு?
உன் கண் எதிலேயே பாரு.
அண்ணே சாமி உண்டியில போய் புடுங்க. ஐயோ அண்ணே, என்னண்ணே?
கத்தனை உண்டிலாலே மண்டே பொளந்துருவேன்.
பால் குடம் தூக்குற சாமியே எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. எந்த கோயிலுக்கு போனாலும் கை நிறைய உண்டியில காசை போடணும். போங்க போங்க போங்க. முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு
Excuse me sir.
Yes.
Can I come in?
Please.
Good morning everybody.
Please take your seat.
Thank you sir.
உங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுங்க. இந்த உலகத்திலே மிக ஏழ்மையான நாடு எது?
India sir.
Just a minute. Hello, ஆ சொல்லுங்க சார். ஆ சார், இருக்கிறது ஒரு போஸ்ட்டு, இருபத்தேழு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆ சொல்லிட்டீங்கல்ல, முடிச்சிடறேன் சார்.
மிஸ்டர் ஆனந்த், இன்னைக்கு டேட் என்ன?
இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு.
மூணு வருஷம் கழிச்சு இதே தேதியில என்ன கிழமை வரும்னு உங்களால சொல்ல முடியுமா?
If you don't mind.
செல்லை எடுத்து வித்த காட்டுறான்.
எனக்கும் புரியல.
செவ்வாய்க்கிழமை.
செல்லுல இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது எனக்கே தெரியாது.
மிஸ்டர் ஆனந்த், அந்த மேப்ல இலங்கை எங்க இருக்குன்னு காட்ட முடியுமா?
இலங்கை. ம் எம்பிஏ படித்த என்னை பார்த்து இலங்கை எங்கே இருக்குன்னு கேட்டால் அது கேள்வியே இல்லை, நக்கல். ஃபோன் வந்தப்பவே இந்த வேலை எனக்கு கிடைக்காதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் எனக்கு வேலை கொடுக்கலன்னா கூட உங்களுக்கு நான் ஒரு சின்ன வேலை கொடுக்க போகிறேன். இந்தாங்க, பயப்படாதீங்க சார். ஆலமரக்கன்று தான், தைரியமாக வாங்கிக்கோங்க. இது ஒரு ஓரமாக ஆஃபீஸ் வாசலில் மண்ணில் நட்டு வச்சிங்கன்னா மெல்ல மெல்ல வேர் பிடிச்சு இந்த கம்பெனியோட மரமும் வளர்ந்துரும். அந்த மரத்தோட நிழல்ல அடுத்த ஜென்ரேஷன் தங்கும். அப்போது நட்டு வச்ச புண்ணியம் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு இப்படி ஒரு வேலை கொடுத்ததுக்காக நான் சந்தோஷப்படுவேன். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள். நான் இப்படி தான் சார் வரேன்.
உலகமடா உலகமடா.
கொன்றையும்
ஐயோ இழுக்காதம்மா, வலிக்குது.
ஒழுங்கா ஒரு இடத்துல நின்னு தொலையேண்டி.
பாரதிக்கா, டிஃபன் ரெடி.
சங்கீதா, சரியா இருக்கான்னு பாரு.
சூப்பரா இருக்குக்கா, பாக்குறவ செத்தா. ஆனா கொஸ்டின் பேப்பர் தான் அவுட் ஆயிடுச்சு.
அதனடி கொஸ்டின் பேப்பர்?
அதான்க்கா, இன்னருக்கு எங்க காலேஜ்ல கோட் வேர்ட்.
இன்னர பத்தியே பேசிட்டு இருக்கிற அரியர மறந்துரு.
மிகு கொடியோர் செயல் அறவே குகை வாழ்வோர் புலியே உயர் குணமேவிய தமிழா.
எக்ஸாம் வந்துட்டா கிளம்புற நேரத்துல மனப்பாடம் பண்றதே உனக்கு பொழப்பா போச்சு. நான் புறப்படுறேம்மா.
சிக்கல் சிக்கல் சிக்கல், இந்த சிக்கல் எப்பதான் தீருமோ?
சிக்கல் இங்க இல்லம்மா, அங்க.
பாரதி, சட்டி தாளிக்கலடி, சீக்கிரம் சாப்பிட்டு, இல்லைன்னா ஊசி போயிடும்.
ஊசி போயிடுச்சுன்னா கொட்டிடுறமா.
பாரதி, நீ பேசுறது சரியில்லை. நம்ம மிடில் கிளாஸ்மா, அனுசரிச்சு தான் போகணும், அடங்கி தான் போகணும்.
எவ்வளவுதான் அனுசரிச்சு போகணும்? என்னால முடியாது.
உனக்கு பாரதின்னு பேர் வச்சதே தப்பா போச்சு. தொட்டதுக்கெல்லாம் சீர்ற, எதிர்த்து பேசுற.
வார்த்தை மீறினா சீருவேன்.
பாரதி, நான் என்ன சொல்றேன்னா,
அம்மா, நீ ஏற்கனவே எனக்கு பேசுனது வியாபாரம், இப்ப பேசுறது விபச்சாரம். இது ரெண்டுலயுமே எனக்கு உடன்பாடு இல்லை. எங்க பேசணுமோ அங்க பேசிக்கிறேன். நான் வரேன். Excuse me.
S.
நான் மிஸ்டர் சுந்தர பார்க்கணும். என் பேர் பாரதின்னு சொல்லுங்க.
ஹலோ Sir, உங்களை பார்க்க பாரதின்னு ஒருத்தங்க வந்திருக்காங்க.
Yes. Oh Bharathi, she is my would be.
Oh sorry sorry, she is looking very beautiful. I think you are very lucky.
Hi Bharathi, what a surprise. Then நம்ம கல்யாண மேட்டர்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும். ஒரு டென் மினிட்ஸ். ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லையே?
ம், நோ ப்ராப்ளம்.
உங்க அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
Regarding dowry? C, நீங்க கொடுக்குற பணத்தை வச்சு தான் இந்த சொசைட்டில என்னுடைய ஸ்டேட்டஸ் நிர்ணயிக்கப்படுது. It's a culture, it doesn't matter.
உங்களோட மந்த்லி சேலரி எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓஹோ, பே சர்டிஃபிகேட் கொடுத்தாதான் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களோ? Okay, monthly I'm getting eight thousand rupees.
Mister Sundar, ஒரு மாசம் முழுக்க உழைச்சு கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிக்கிற இந்த எட்டாயிரம் ரூபாய நான் நினைச்சா ஒரு லாட்ஜ் வாசல்ல போய் நின்னு ஒரு நாளைக்கு பத்தாயிரமா சம்பாதிக்க முடியும்.
What are you talking Bharathi? என்ன பேசுறீங்கன்னு?
கத்தி பேசாதீங்க, இது உங்க ஆபீஸ். எங்க வீட்ல கிடைக்காத என்னத்தை நீங்க எனக்கு புதுசா கொடுக்க போறீங்க? எங்க வீட்ல சாப்பிட்ட மாதிரி உங்க வீட்லயும். எங்க வீட்ல பாத்திரம் கழுவுனதை விட அதிகமா அங்க. இதெல்லாம் இல்லாம புதுசா ஒண்ணுன்னா ராத்திரி எட்டு மணி நேரம் பெட்ரூம்ல. ஓகே, அது கூட கிவ் அண்ட் டேக் பாலிசி தானே சுந்தர். நீங்க எனக்கு கொடுக்குறீங்க, நானும் தானே. என்கிட்ட இருந்து எடுத்துக்கிறீங்கல்ல, அதுக்கு நான் காசு கொடுக்கணுமா? சோ லைஃப் லாங் உங்க கூட படுக்க ப்ரீவியஸா டெபாசிட் கேக்குறீங்க. This is just like prostitution, you know. I'm sorry Sundar, எனக்கு தேவையாத்தனம் பண்ண பிடிக்கல, அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். நீங்க எனக்கு மாப்பிள்ளை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு தான் உங்களை பார்க்க ஆபீஸ்க்கே வந்தேன். பட் அட் எனி காஸ்ட் இன்னொரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது காசு கேட்காதீங்க. பாய். சின்ன வயசுல எனக்கு ஜட்டி போட்டு விட்டு பவுடர் பூசி தலைவாரி ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சு டாட்டா காட்டினவதான் என் தாய். அவகிட்ட கூட நான் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நிர்வாணமா காமிச்சதில்ல. கூச்சம், வெக்கம், உங்களை யாருன்னே எனக்கு தெரியாது. காலையில எட்டு மணிக்கு தாலின்னு ஒண்ணு கட்டினா ராத்திரி பத்து மணிக்கு என்னை பெத்தவ கிட்ட மறைச்சு வச்ச அந்த பெண்மைய மொத்தமா அள்ளித்தர, அதுக்கு நான் காசு கொடுக்கணுமா? ஸ்டூபிட்! அதுதான் கல்யாணமா? அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு ரெக்கக்னிஷன் எனக்கு தேவையில்லை.
என்ன மாப்பிள்ள இது? சந்திரா எங்கே?
யாரு யாருக்கியா மாப்பிள? உன் பொண்ணு என் கூட வாழ்ந்தான்னா நான் உனக்கு மாப்பிள. உன் பொண்ணு எங்கேயோ வாழ்ந்தா நான் எப்படியா உனக்கு மாப்பிள்ளையா முடியும்?
உங்களுக்குள்ள டைவர்ஸ் வர அளவுக்கு அப்படி என்ன மாப்பிள்ள பிரச்சனை?
இந்த காலத்துல எந்த ஆம்பளை சிகரெட் குடிக்கல, தண்ணி அடிக்கல, சீட்டாடல, இல்ல ரேஸ்க்கு போல. நான் பண்றேயா, எல்லாம் பண்றேன், இல்லன்னு சொல்லல. உன் பொண்ணு என்ன தெரியுமா பண்றா? போட்டிக்கு போட்டி போடுறாயா, புரட்சி பண்றாளாம் புரட்சி. பொண்ணை பெத்திருக்கான். ஆம்பளைனா அப்படி இப்படிதான் இருப்பான், அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். அவதான் பொம்பளை, நீயும் தான் பெத்திருக்கி. யோ, அந்த ஓடுகாலி என்ன விட்டு போய் ஆறு மாசம் ஆச்சியா?
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
உன் பொண்ணு எங்கேயும் போயிடல, பக்கத்து தெருவுல தனியா வீடு எடுத்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கா. போய் பாரியா, அவ என்ன லட்சணத்துல குடும்பம் நடத்துறான்னு தெரியும். மரியாதையா டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து வாங்கி அனுப்புனீன்னா நான் எவளையாவது கட்டிக்கிட்டு நிம்மதியா இருப்பேன். இன்னொரு முறை மாப்பிள மண்ணாங்கட்டின்னு எந்த உறவையாவது வச்சுக்கிட்டு இந்த வீட்டு வாசப்படியா மிதிச்ச மரியாதை கட்டடும். போயா போயா.
சந்திரா, என்னம்மா இது?
அப்பா, நீங்க டயர்டா இருப்பீங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்றேன்.
ஆபீஸ்க்கா? எப்ப இருந்துமா போறேன்? என் நெஞ்சு வெடிச்சிடும் போல இருக்கே. என்ன நடக்குது சந்திரா? சொல்லுமா சொல்லு.
சொல்றது என்னப்பா, நான் வாழ்ந்த வாழ்க்கைய பாருங்க. ஒரு பொண்ணு தகப்ப கிட்ட இவ்வளவு தப்பா காமிக்க முடியும்? நீ அம்மாவை கூப்பிட்டு வா.
இருபத்தஞ்சு வருஷமா கோவில் குளம்னு சுத்தி நான் பெத்த என் மகளை இப்படி ஆக்கிட்டேடா. ராமா ராமா ராமா. சந்திரா,
நரக வாழ்க்கைப்பா. எல்லா கெட்ட பழக்கமும் அவருக்கு இருக்குப்பா. இது எல்லாத்தையும் கூட பொறுத்துக்கிட்டு என்னை சித்திரவதைப்படுத்துறாரு. பணம் பணம்னு பேயாட்ட அலைகிறாரு. என்னால பணம் தர முடியலன்னு என்ன வச்சு பணம் பண்ண பாக்குறாருப்பா.
ஐயோ,
எங்க என்ன அழைச்சிட்டு வரோன்னு பயம் வந்துருச்சு. அதான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். வெள்ளப்படவை கட்டிட்டேன். அவர் விட்டு பிரிச்சு கள்ளப்படவை கட்டியிருந்தா ஊர் முழுக்க என்னை பத்தி அபத்தமா பேசுவார். தண்டனைப்பா இது, அவருக்கு பெரிய தண்டனை. எந்த புருஷனும் பொண்டாட்டி எந்த கோலத்துல பார்க்க முடியாதோ அந்த கோலத்துல தினம் தினம் என்னை பார்த்து செத்துன்னு இருக்காருப்பா.
நான் சடங்குகள்லையும் சம்பிரதாயங்கள்லையும் ஊறி போன ஒரு பிராமண கிழவன். நீ சராசரி பொண்ணு இல்லைங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஆனா என் பொண்ணுன்னு பாக்குறச்ச உன் வாழ்க்கை தாம்மா எனக்கு பெருசா படுறது. உன்னை நான் மறுபடியும் சந்தோஷமா முகம் நிறைய மஞ்சளும் நெற்றி நிறைய பொட்டும் தலை நிறைய பூவும் வச்சு மங்களகரமா பார்க்கணும்னு இந்த பகவானை வேண்டிக்கிறம்மா.
எத்தனை நாள் எத்தனை நாள் நெஞ்சோடு தாங்குவாள், சுமை தாங்கி சுமை போதும். கற்பினையும் தந்துவிட்டு கண்ணீரில் மூழ்குவாள்.
என்ன என் பொண்டாட்டி பார்த்தா ரசிக்கிற மாதிரி இருக்காளா?
வலியெல்லாம்.
எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்களுடைய அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்பவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிப்பு பெறும். யாருடைய பாவங்களை மன்னியாது விடுவீர்களோ அவை மன்னிப்பிலிருந்து விடப்படும். ஆண்டவரே, எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பதும் சிறப்பாக இந்நாளில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். ஆகவே ஆற்றல் மிக்க விண்ணவரும் சிறப்பு வாய்ந்த தூதரணிகளும் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது: ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக.
இங்கே வேண்டாம், வெளியில வச்சுக்கலாம். ம்
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயரால் ஆமென்.
வந்துடுறா. யார் முகத்தில் முழிச்சேன்னு தெரில, வந்துட்டாடா.
மது, நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
ஹாய் அல்ஃபோன்ஸ், பீட்டர் அல்ஃபோன்ஸ்.
ம், என்ன வேணும் உங்களுக்கு?
கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்னு பைபிள்லேயே சொல்லியிருக்கு. அதான்
வெரி நைஸ். பார்க்கறது தப்பு இல்லை, தொடுறதுக்கு என் பர்மிஷன் வேணும்ல? சர்ச்சில் இவ்வளோ பேர் இருக்கும்போது என்ன மட்டும் ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் தான் ரொம்ப லுக்கா தொடர மாதிரி மூடில் இருந்தீங்க.
What is your opinion about sex?
மூடு வந்தால் முடிச்சிட வேண்டியதுதான்.
நாயும் நரியும் தான் நடு ரோட்ல செக்ஸை நடத்தும். அதே செக்ஸை நாம நாலு செவத்துக்குள்ள அதை விட கேவலமா நடத்துவோம். அதை தாம்பத்தியம்மோ கல்ச்சராக்குவோம். Do you know the difference between human and animal?
Hello, இழுத்து போத்திட்டு வெள்ளப்புடவை கட்டிட்டு போறவங்களே நாங்கள் சும்மா விடுறதில்ல. ஒன்ன மாதிரி இடுப்பு தெரியுறவங்கள சும்மா விட்டுருவோமா?
நான் பிறந்து வளர்ந்த இந்த சர்ச்சில் என்ன மாதிரி இருக்கிற எத்தனையோ அநாத குழந்தைங்களுக்காகத்தான் நான் வேலைக்கே போகிறேன். என் வேலையின் காரணமாக நான் போடுற இந்த ட்ரெஸ் யாரையோ எங்கேயோ சபலப்படுத்திருக்கு. அதுக்கு என்ன அறியாமல் நான் காரணமாக இருந்தால் எனக்கு நீங்கள் பாவ மன்னிப்பு கொடுக்கணும். என் பிதாவே, என்னை மன்னியும்.
தந்தை, மகன், தூய ஆவி உன் பாவங்களை விடுவிப்பாராக.
பார்வை நடிக்கும் கண்ணுக்குள்ளே, பைபிள் படிக்கும் நெஞ்சுக்குள்ளே, கனவு தேவதை போலே இவள் இருப்பாளே, மனம் பொறுப்பாளே.
அம்மா பால்.
Chandra.
அப்பா.
ஏ லக்ஷ்மி, சந்திரா வந்திருக்கா பாரு.
அம்மா, லக்கேஜ் எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்கம்மா.
ம்.
மாப்பிள.
என்னம்மா மாப்பிள்ள வரலையா?
இல்லம்மா.
ஏம்மா?
செத்துட்டாருப்பா. ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வண்டியில போயிருக்காரு. ஆக்சிடென்ட்ல அடிபட்டு செத்துட்டாரு. இந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட்ஸ், இன்சூரன்ஸ் அது இதுன்னு சைன் பண்ண சொன்னாங்க. பண்ணிட்டேன். எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அப்பா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இப்ப நான் பூ பொட்டு கலப்படவை மஞ்சள்னு சந்தோஷமா வந்திருக்கேன். நான் உள்ள வரலாமா?
ஞான பெண்ணே ஞான பெண்ணே உலகம் கை மேல உனக்கென்ன நீ ராணி. வெயிலும் தாலி என்ற சொந்தம் ஒண்ணு போலி என்று ஆன பின்னே வேலி என்றும் தேவையில்லை தானே புள்ளிமானே. சமையல் அறையில் பாதி செத்து படுக்கை அறையில் மீதி செத்து இருந்து இருந்து புழைக்கும் பெண் சமுதாயம் இனி நிறம் மாறும்.
ஐயோ, ஃபைல கொடுத்தவர் வாங்காமலே போயிட்டாருடி.
இந்த மாதிரி எத்தனை ஃபைல நான் வாங்கியிருப்பேன். இன்னைக்கு ஃபைல கொடுப்பானுங்க, கொடுத்த ஃபைல வாங்க நாளைக்கு வருவானுங்க. நீயும் அதை திருப்பி கொடுப்ப. அப்புறமா thanks சொல்லி ஹாய் சொல்லி பாய் சொல்லி ஹோட்டல், பார்க்கு, பீச், கோவில், குளம்னு போய் கடைசியா நம்ம ஃபைலையே க்ளோஸ் பண்ணி தூக்கி போட்டுருவானுங்க.
உனக்கு எல்லாத்துலயுமே விளையாட்டு தாண்டி. இதுல ஏதோ இம்பார்ட்டன்ட் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் இருக்கு. பாவம், இதை இங்க மிஸ் பண்ணிட்டு எங்க போய் தேடிட்டு இருக்காரோ.
Happy birthday Divya.
Oh,
Many more returns of the day.
thank you so much Christopher. So sweet.
Oh. Mm.
This is enough.
No, it's my proposal.
For what?
Divya, உங்களுக்கு நல்லா தெரியும் நான் உங்களை விரும்புகிறேன்னு. I love you Divya, really I love you.
Oh no, Christopher.
Please.
நான் உங்ககிட்ட திரும்பவும் சொல்கிறேன், நான் உங்களை வெறுக்கல. அட் the same time உங்களை பிடிக்காமலும் இல்லை. பட் சின்ன வயசுலேருந்து உன் கூட பழகுனதுனாலவோ என்னவோ உன்னை காதலிக்கணுன்ற இன்டென்ஷன் எனக்குள்ளே வரல. I'm very sorry to say this Christopher. I don't want to hurt you. But thanks for the compliment. Bye.
Hey hello,
Excuse me sir,
இதுல ஒரு சைன் பண்ணுங்க சார்.
எதுக்கு?
அவங்க தலையில பலமா அடிபட்டிருக்கு, சின்னதா ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு தான் சைன் கேட்கறோம். சைன் வாங்கிக்கோமா.
இந்தாங்க சார் அவங்களோட செயின்.
என்னப்பா இது ரத்தம்? ஏதாவது அடிபட்டுடுத்தா?
எனக்கு இல்லை சார், வர வழியில் ஒரு பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு வரேன்.
வேலை தேடுற வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்க்கறப்பா.
நீங்கள் வேற சார், இனிமே எங்கே வேலையை தேடுறது? இருந்த சர்டிஃபிகேட்ஸும் தொலைஞ்சிருச்சு.
அப்போ இனிமே சர்டிபிகேட்டையும் தேடணும், வேலையும் தேடணும்.
ம்,
அட ராமா,
என்ன சார் பண்ணுறது, எல்லாம் என் நேரம். சார் என்ன ஆச்சு? பார்த்து உட்காருங்க,
அப்பா
என்னங்க ஆச்சு?
ஒன்னும் இல்லை லட்சுமி, காலு சுருக்கிடுத்து.
டாக்டர் கிட்ட போலாமாப்பா?
பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் விளக்கெண்ணெய் எடுத்துட்டு வாங்க சார். மெதுவாக காலை மேலே வைங்க. ஆ,
ஆக்சிடென்ட்டு கேஸுன்னு தேவையில்லாம நீ ஏன்பா போய் மாட்டிக்கிற?
அது எப்படி சார், ஒரு உயிர் துடிச்சிட்டு இருக்கப்போ பார்த்துட்டு முகத்தை திருப்பிட்டு போக முடியும்?
அப்பாவுக்கு அடிபட்டுருச்சு, அதான்.
ம்
ஐயோ என்னங்க நீங்க போய்.
மாப்பிள்ள நீங்க
ம் மாமனார் எல்லாம் மருமகனை மகனா பாக்குறப்போ மருமகன் மாமனார் அப்பாவா பாக்குறதுல தப்பு இல்ல சந்திரா?
என்னாச்சு மாமா?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன்.
யோ, அத கேட்கலையா? பத்திரம் என்னாச்சு?
இங்க பாருங்க, அது ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, திரும்ப திரும்ப அதை பத்தி கேட்காதீங்க.
என் தகுதியை விட அதிகமாவே செஞ்சிருக்கேன் மாப்பிள்ள.
அப்போ உன் தகுதிக்கேத்த மாப்பிளைய பாத்திருக்கணும். கார்பரேஷன் ஆபீஸ்ல வேலை செய்யறவனுக்கோ இல்ல கணக்கு புள்ளைக்கோ கட்டி கொடுத்துருக்கணும். உனக்கெல்லாம் எதுக்குடி கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்ச மாப்பிள?
பாருங்க, அப்பா சொன்னதை விட அதிகமாவே செஞ்சிருக்காரு. இன்னும் பண்ணணும்னா எங்க போறது?
பொண்ணை கட்டி கொடுத்ததோட கடமை முடிஞ்சாத நினைச்சு உங்க அப்பா வந்து உட்கார்ந்திருக்கான். மாப்பிள்ளைன்னா செய்யணும் செய்யணும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். டி உட்காந்துருக்கான் பாரு.
ஐயோ,
பத்திரத்துல கையெழுத்த வாங்கடின்னு சொன்னா படுக்க வச்சு காலை அமுக்கிக்கிட்டு இருக்க. உன்னை உதச்சா சரியாயிடும். குடும்பம் மணி நடத்துற குடும்பம் படி மூஞ்சும் மோரை.
ஆஹா, பத்து பதினஞ்சு நாளா இருந்த வலி பறந்தோடி போச்சே. இந்த வித்தையை எங்கப்பா கத்துக்கிட்டேன்?
எங்கள் அப்பா கிட்ட தான் சார். கொஞ்சம் சுடு தண்ணி கொண்டு வாங்களேன்.
ஏன்பா உங்க அப்பா இப்போ ஊர்ல தானே இருக்கார்?
பிறக்கிறப்போ அம்மா, வளரப்போ அப்பா, ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. என்னை படிக்க வச்ச ஆளாக்குனதெல்லாம் என்னோட மாமா. அவரும் இப்போ வெளிநாட்டில் இருக்கார்.
இந்த லோகத்துல யாரும் தனிமை இல்லை, எல்லாருக்கும் பகவான் இருக்கான். நீ தீர்க்காயுசா இருப்பப்பா.
You will be all right. Divya, நான் ஈவினிங் வந்து உன்னை பார்க்கறேன்.
Okay doctor.
Take care.
உன்னை அட்மிட் பண்ணது யாருமா?
தெரியல மதர். இவ்வளோ கேர் எடுத்து எனக்காக சைன் பண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காருன்னா அவர் நல்லவராக தான் இருக்கணும் மதர். எனக்கு அவரை மீட் பண்ணும் மதர்.
காஃபி
என்னங்க புதுசாக காஃபிலாம்?
அப்பா கொடுக்க சொன்னாரு.
காலை பிடிச்சி விட்டதுக்கா?
ம், இருக்கலாம்.
இந்த காஃபியை நான் குடித்தா உபகாரங்கிறது கூட வியாபாரம் ஆகிடும். நீங்கள் ஒன்று செஞ்சால் நானும் செய்யணும். எதிர்பார்த்து செய்கிறதுல அன்பு தொலைஞ்சு போயிடுங்க.
போகாது. அன்பு இப்போ காஃபி ரூபத்தில் இருக்கு, எதிர்பார்ப்பே இல்லாம. ம், இது இந்த செயின்.
நேற்று ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணோடது.
ம்,
ஆப்ரேஷன் தியேட்டர் போகிறதுக்கு முன்னாடி டாக்டர் என்கிட்ட கொடுத்தாங்க. மறந்தாப்பில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். Thanks.
தொலைஞ்சு போன உங்க சர்டிஃபிகேட் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன்.
கள்ளி சொட்டு மாதிரி ஒரு காஃபி, கழனி பானை மாதிரி ஒரு பொண்ணு. அந்த மானங்கெட்ட பழம் ஒரு அரை கிலோ கொடு.
என்ன மாமே, அந்த பையன் என்கிட்ட எங்க கீது?
தக்காளியத்தான் சொன்னேன்டி. சித்திரை மாசம் அஞ்சு ரூபாய், ஆடி மாசம் பத்து ரூபாய், ஐப்பசி மாசம் இருபது ரூபாய், கார்த்திகை மாசம் ஐம்பதுன்னு விக்குதே. அந்த கன்றாவியத்தான் சொன்னேன்.
காய்கறி வாங்கினதுக்கு கருப்புல கொத்தமல்லி ஃப்ரீ.
அரை கிலோ வெண்டைக்காய் வாங்கினா கறிப்பில கொத்தமல்லி ஃப்ரீ, காலை பிடிச்சு விட்டா காஃபி ஃப்ரீ, மாடிக்கு காஃபி போயிடுத்து. மானம் போகாம இருந்தா சரி.
என்ன மாமி நீ சொல்றது ஒண்ணுமே புரியல.
ஏ, புரிய வேண்டிய வேலை புரிஞ்சா சரி. அடுக்கலையில ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, வந்தமா வேலையை பார்த்தமான்னு இருக்கணும். எவ்வளவு அடி ஆச்சு?
டுவெண்ட்டி ருபீஸ் ஆச்சு மாமி.
ஆமா, அதை விட்டுட்டு வள வள பேசிட்டே இருக்க. இந்தா நல்லா இருக்கேன். எனக்கு என்ன ஊர் வம்பு பேசுறதா வேலை?
Excuse me sir.
Yes.
நேற்று ஒரு ஆக்சிடென்ட் கேஸில் திவ்யான்னு ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆனாங்க. அவங்க ரூம் நம்பர் சொல்ல முடியுமா?
One second. அவங்க நேற்று டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்களே சார்.
டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்களா?
ஆமாம் சார்.
சார், அவங்க அட்ரஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
அட்ரஸ் எதுவும் கொடுத்துட்டு போகல சார். சாந்தோம் சர்ச்சிலேருந்து மதர் சுப்பீரியர் வந்து கூப்பிட்டு போனாங்க.
Oh, thank you sir.
Tsunami relief ஒர்க்குக்காக போயிருந்த சிஸ்டர்ஸ் எல்லாம் மெடிசன்ஸ் பத்தலைன்னு திரும்பி வந்திருக்காங்க. அதுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க Christopher.
Okay mother.
Excuse me mother.
Yes.
இங்கே திவ்யாங்கிறவங்க எங்கே இருக்காங்க?
நீங்க யாரு? என்ன விஷயம்?
என் பேர் ஆனந்த்.
ஓ, நீங்க தான் கார்டியன்னு சைன் பண்ணி திவ்யாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணவரா?
சாரி மதர், ரிலேஷன் யாராவது சைன் பண்ணாதான் அட்மிட் பண்ண முடியும்னு சொன்னாங்க, அதான்.
முன்ன பின்ன தெரியாத நீங்க அவளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Meet mister Christopher.
Hello.
Hi
Anand. நேற்று ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகும்போது நர்ஸ் இந்த செயின் என்கிட்ட கொடுத்தாங்க.
ஓ,
நான் இன்டர்வியூ போகிற அவசரத்தில் மறந்து கொண்டு போயிட்டேன். இதை அவங்கக்கிட்ட கொடுக்கணுமே.
அவ வெளியே போயிருக்கா, கொடுப்பா, நானே கொடுத்துடுறேன்.
Thank you mother.
Wait wait, one by one.
வாங்கியாச்சுல, எல்லாரும் கிளாஸ்க்கு போங்க.
Go to class.
ஏய், கோ ஸ்லோ.
Thank you mother.
ஆனந்தன் ஒருத்தர் கொடுத்துட்டு போனாருமா.
ஆனந்த்
உன்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணவர்.
எங்க அவரு?
இப்பதான் எல்லோ ஷர்ட் போட்டுட்டு ஒருத்தர் போனாரே, நீ பார்க்கலையாம்மா?
இல்லையே மதர். One minute mother.
ஐயோ, டைம் ஆயிடுச்சு.
அம்மா, இங்க ஒரு ஃபைல் வச்சிருந்தேனே பாத்தியா?
என்ன ஃபைலு?
தெரியாதுமா.
தெரியாத ஒண்ணுக்காக ஏண்டி டென்ஷன் ஆகுற? அப்படி என்ன இருந்துச்சு அதுல?
ஐயோ, அதுல ஏதோ சர்டிபிகேட்ஸ் எல்லாம் இருந்துச்சுமா.
யாரோடது?
அதுவும் தெரியாதுமா.
நீதான் வீடெல்லாம் குப்பையா இருக்கும் ஒழி ஒழின்ன, அதான் எல்லாத்தையும் எடுத்து பழைய பேப்பர் கடையில போட்டுட்டேன்.
ஒழிச்சிட்டியா? ஏமா நீ குப்பையை மட்டுமா ஒழிச்ச, என் மரியாதையை சேர்த்து ஒழிச்சிட்ட.
இப்ப மட்டும் என்ன மிச்சம் இருக்கு? கிடைச்ச உன்னை தொலைச்சிட்டு கிடைக்காத ஒன்ன தேடிக்கிட்டு இருக்க.
எங்களுக்கும் புரியுற மாதிரி தான் சொல்றது.
ஏய், ரொம்ப பேசினா அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். ஐயோ, ஆபீஸ்க்கு வேற டைம் ஆச்சு, நான் கிளம்புறேம்மா.